ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியன் குமுதவள்ளி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பாராயணம் பொருளுடன் சேர்ந்து கற்றுக்கொள்வோம் வாருங்கள் என்ற பகுதியினுடைய தொடர்ச்சி. இன்று நாம் காண இருப்பது ஸ்லோகா டுவெண்ட்டி டூ, ஸ்லோகம் இருபத்தி ரெண்டு. அம்ருத்யு சர்வத்ருக் சிம்ஹ சந்தாதா சந்திமான் ஸ்திரஹ அஜோ துர்மர்ஷன சாஸ்தா விஸ்ருதாத்மா சுராரிஹா. அம்ருத்யு சர்வத்ருக் சிம்ஹ சந்தாதா சந்திமான் ஸ்திரஹ அஜோ துர்மர்ஷன சாஸ்தா விஸ்ருதாத்மா சுராரிஹா. இந்த இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்திற்கான மிக எளிய விளக்கத்தை தற்போது பார்க்கலாம். அழிவில்லாதவன், ஜீவாத்மாக்களை பிரளயத்திலிருந்து காப்பாற்றுபவன் அம்ருத்யு, யாவரையும் கண்காணிப்பவன் சர்வத்ருக், பக்த விரோதிகளை தண்டிக்கும் சிங்க பெருமான் சிம்ஹ, பக்தர்களுக்கு அபயமளித்து காப்பவன் சந்தாத்தா, தன்னை சரணடைந்த பக்தர்களை கைவிடாதவன் சந்திமான், பக்தர்களின் குறைகளை பாராமல் நிலை நின்று அருள் செய்பவன் ஸ்திர, யாருக்கும் பிறவாதவன் அஜ, எதிரிகளால் ஜெயிக்க முடியாதவன் துர்மர்ஷன, எல்லா உலகங்களிலும் ஆட்சி செய்பவன் சாஸ்தா, வியந்து கேட்கும் செவிக்கு இனிய ஆச்சரியமான காரியங்களை செய்பவன் விஸ்ருதாத்மா, நல்லோர்களின் எதிரிகளை தீர்ப்பவன் சுராரிஹா. இதுவே இந்த ஸ்லோகத்திற்கான எளிய விளக்கமாகும். அடுத்து ஒவ்வொரு சொல்லுக்கும் உண்டான மிக நீண்ட விளக்கத்தை தற்போது பார்க்கலாம். முதல் சொல்லான அம்ருத்யு என்றால் மரணத்தின் எதிரியாக உள்ளவன். அடுத்து நரசிம்ம அவதாரம் இங்கு கூறப்படுகிறது. மிருத்யு என்றால் மரணம், அம்ருத்யு என்றால் மரணத்தின் விரோதி என்று பொருள். மிருத்யுவிற்கே மிருத்யுவாக உள்ளவன், மரணத்திற்கே மரணமாக இருப்பவன். மிருத்யு தெய்வத்திற்கே பகைவர், மரணத்தை ஒத்த ஹிரண்யனுக்கு விரோதி. மரணமில்லாதவன், இறப்பில்லாதவன், நித்திய மூர்த்தி, அழிவில்லாதவன், அழிவும் அதற்கு காரணமும் இல்லாதவர், மிருத்யுவை தடுப்பவர், நரசிம்ம மூர்த்தி மிருத்யுவுக்கு மிருத்யுவாக இருப்பவர். மிருத்யு என்றால் மரணத்தை குறிக்கும். மரணத்திற்கு விரோதி, அதாவது தனது சிறந்த பக்தனான பிரகலாதனை காப்பதற்காக நரசிம்மனாய் அவதரித்து பிரகலாதனுக்கு மிருத்யுவாய் அமைந்த ஹிரண்யகசிபுவுக்கு பரம விரோதியாய் அந்த மிருத்யுவிடமிருந்து ரட்சித்தவன், பிரகலாதனை அந்த மரணத்திலிருந்து ரட்சித்தவன். பகவான் மரணமில்லாதவன், நித்தியமூர்த்தி என்பதை அம்ருத்யு என்ற திருநாமம் எடுத்துரைக்கிறது. இந்த அம்ருத்யு என்ற சொல்லிலிருந்து ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் இரண்டாவது நூறு முற்றிற்று. அடுத்த சொல்லான சர்வத்ருக் என்றால் எல்லாவற்றையும் நன்றாக பார்த்தறிபவர். அதாவது பிராணிகளின் புண்ணிய பாவங்கள் எல்லாவற்றையும் இயற்கையான அறிவினால் எப்பொழுதும் பார்ப்பவர். நண்பர்களையும் பகைவர்களையும் இரண்டும் அல்லாத மத்தியஸ்தர்களையும் அவரவருக்கு தக்கபடி நடத்துவதன் பொருட்டு எல்லாவற்றையும் நன்றாக பார்த்தறிபவர். அவர் எங்கும் முகமுள்ளவர் என்பதை இந்த திருநாமத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். எல்லாவற்றையும் காண்பவர், யாவரையும் பார்ப்பவன், நியமிப்பவன், பிரகலாதன் முதலான அனுகூலர், ஹிரண்யன் முதலான பிரதிகூலர், இவ்விருவரும் அல்லாத நடஸ்தர், அதாவது நடுவர், யாவரையும் அவரவர் நிலைப்படி நியமிப்பதற்காக பார்ப்பவன். நண்பர்கள், பகைவர்கள், நடுநிலையாளர் ஆகிய அனைவரையும் சமமாக பார்ப்பவர் சர்வத்ருக். அனைவரையும் காண்பவன், தனக்கு அடியார்களாகவோ விரோதிகளாகவோ நடுநிலைமையில் உள்ளவர்களாகவோ இருப்பவர்கள் அனைவரையும் காண்பவன், அவர்களை அவர்களின் தகுதிக்கேற்ப நடத்துவதற்காக காண்பவன், அனைத்து திசைகளிலும் காண்பவன். அடுத்த சொல்லான சிம்ஹ என்றால் நரசிம்ம ரூபம் கொண்டவன். இப்படியாக உள்ள அவன் யார் என்றால் உயர்ந்த சிம்ம ரூபம் கொண்டவன். சிம்ஹ என்றால் அழிப்பவர். மாயாவின் அனைத்து அழிவு மற்றும் மாற்றங்களுக்கும் பின்னால் உள்ள அந்த சட்டம் வலிமை மிக்க இறைவன் உடல், மனம் மற்றும் புத்தியின் வாகனங்களை கடந்து உணர்வுகள், உணர்ச்சிகள் மற்றும் எண்ணங்களின் அனைத்து அனுபவங்களும் நம்மிடமிருந்து அழிக்கப்படும் நேரத்தில் மீதமுள்ள அனுபவம் உச்சம். தன்னை தவிர வேறு எந்த பொருளும் இருக்க முடியாது. எனவே அந்த நிலை முழுமையான அழிப்பாளர் என்று அழைக்கப்படுகிறது. விழிப்பு நிலை கனவு உலகத்தை அழிப்பவர், தூக்க நிலை விழிப்பு மற்றும் கனவை அழிப்பவர். மொத்தத்தில் சிம்ஹா என்ற அந்த பதமானது பாவிகளை இம்சிப்பவர், துன்புறுத்துபவர், பெரிய நரசிம்ம வடிவம் கொண்டவர், தீவினையாளர்களை வதைப்பவர் நரசிம்ம பெருமான். அடுத்த சொல்லான சந்தாத்தா என்றால் ஹிரண்யனை அழிக்கும் காலத்திலேயே பக்த பிரகலாதனை சேர்த்து கொண்டவர். பக்தர்களை தன்னிடம் சேர்த்து கொள்பவர். பிராணிகளுக்கு கர்ம பலனை கூட்டுவிப்பவர். பக்தர்களை தம்மிடம் கூட்டிக் கொள்பவர். சந்தாத்தா என்றால் ஒழுங்குபடுத்துபவர். அடியார்களை தன்னுடன் சேர்த்து கொள்பவன். விரோதிகளை அழிக்கும் பொழுது அவர்களை மதம் கொண்ட யானையாக கருதி அவற்றின் ஜென்ம விரோதியான சிங்கமாக நிற்கிறான். ஆனால் அதே சிங்க வடிவில் அவன் உள்ள போதும் பிரகலாதன் போன்ற அடியார்களிடம் அன்புடன் உள்ளான். மொத்தத்தில் சந்தாத்தா என்றால் இணை தொடர்பாளர், ஒழுங்குபடுத்துபவர், செயல்களின் அனைத்து பலன்களையும் கொடுப்பவர், பிரகலாதன் முதலான பக்தர்களை தம்மிடம் சேர்த்து கொள்பவர். அடுத்த சொல்லான சந்திமான் என்றால் வினைப்பயன்களை அனுபவிப்பவரும் தாமாகவே இருப்பவர். பக்தர்களுக்கு தம் சேர்க்கை எப்பொழுதும் நீங்காமல் இருக்கச் செய்பவர். வினை பொருந்துவதை ஏற்பவர். தன் அடியார்களோடு தன் சேர்க்கை நீங்காமல் இருப்பவர். தன்னை அனுபவிப்பவர்கள் அனைவரையும் தன்னுடன் சேர்ப்பவர். தன்னை சேர்ந்தவரை விடாது என்றும் வைத்திருப்பவன். அடியார்களிடம் சேர்ந்து உள்ளவன், அதாவது பிரகலாதன் போன்ற அடியார்களுடன் எப்பொழுதும் சேர்ந்தே உள்ளவன், அவனே சந்திமான் எனப்படுகின்றான். அடுத்த சொல்லான ஸ்திர என்றால் உறுதியுடன் கூடியவன். தனது அடியார்கள் ஏதேனும் தவறுகள் செய்தால் கூட அவர்களிடம் அசைக்க முடியாதபடி அன்புடன் உள்ளவன். உறுதியானவர், நிலையானவர், தனது இயல்பில் எப்பொழுதும் நிலையாக இருப்பவர், எல்லா நேரங்களிலும் மாறாமல் இருப்பவர். ஸ்திர. பக்தர்களிடம் வைத்த அன்பில் அவர்கள் குற்றத்தையும் பொறுத்து விலகாமல் இருப்பவர், நிரந்தரமாக இருப்பவர், என்றும் நிலையாய் இருப்பவர் ஸ்திர. அடுத்த சொல்லான அஜ என்றால் பிறப்பற்றவன், அதாவது மற்றவர்கள் போன்று பிறக்காமல் தூண் ஒன்றில் அவதரித்தவன். அதனால் அஜ என்ற திருநாமம் கொண்டான். தாயின் வயிற்றிலிருந்து அவன் பிறக்கவில்லை என்பதால் அஜன் எனப்படுகின்றான். அவன் அனைவரையும் வெற்றி கொள்பவன். தூணில் பிறந்தபடியால் இயற்கையான பிறப்பு இல்லாதவர், எல்லாவற்றின் உள்ளேயும் இருப்பவன், பிறப்பற்றவன், எல்லாவற்றிலும் புகுந்து இருப்பவன். அஜ என்றால் படைப்பாளனான பிரம்மனை குறிக்கும் சொல்லாகும். அதாவது ஹிரண்ய கர்ப்பனின் வடிவத்தில் பன்மைத்துவத்தின் மாயையான உலகத்தை படைப்பவர் பகவான் விஷ்ணு, அவரே அஜ.
என்றும் அசைந்து கொடுப்பவர், எல்லாவற்றிலும் வியாபித்திருப்பவர், நடத்துகிறவர், மற்றவர்களைப் போல ஜனிக்காதவர், தூணில் பிறந்தவர். அடுத்த சொல்லான துர்மர்ஷன என்றால் பகைவரால் அடக்குதற்கும் தாங்குதற்கும் முடியாதவர், எதிரிகளால் ஜெயிக்க முடியாதவன், எதிரிகளால் தாங்க முடியாத தேஜஸை உடையவன். ஹிரண்ய என்றால் பொன். நரசிம்மனின் தேஜஸில் பொன் உருகுவது போல் நீர் பண்டமானான். பயங்கரமான உருவும் தேஜஸும் உடையவன் நிருசிம்மன். அசுரர் முதலானவராலும் அடக்குதற்கும் தாங்குதற்கும் முடியாதவர், பகைவரால் தாங்க முடியாதவர். சங்கு சக்கரங்களை தரித்து பரபிரம்ம ரூபியாகவும் மிக்க பயங்கரமாகவும் இருப்பவர் என்று நரசிம்ம தியானம் சொல்லப்படுகிறது. பகைவர்களால் தன் பார்வையை தாங்க முடியாமல் இருப்பவர், எதிரிகளால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒளியை உடையவர். இவனை எதிர்த்து வெல்வது என்பது இவனது விரோதிகளால் இயலாது. இதனால் துர்மர்ஷன என்ற திருநாமம் பெற்றான். அடுத்த சொல்லான சாஸ்தா என்றால் கட்டளையிட்டு நடத்துகிறவர், தீயவர்களை தண்டிப்பவர், கட்டளையிட்டு பிறரை கீழ்ப்படிய செய்பவர், பிரபஞ்சத்தை ஆள்பவர். அவருடைய உறுதியான கையினால் நீதியான பாதையில் நம்மை அறிவுறுத்தி வழி நடத்துபவர், பிரபஞ்சத்தை ஆள்பவர், அனைவரையும் அடக்குபவன், நல்லவர்களுக்கு முள் போன்று துன்பம் அளிக்கின்ற தீயவர்களை நன்கு அடக்கி ஆள்பவன். இதனால் சாஸ்தா என்ற திருநாமம் பெற்றான். தனது கர்ஜனை மூலம் மட்டுமே யார் அசுரர்களை நடுங்க வைக்கிறார்களோ, யாருடைய திருநாமத்தை உச்சரித்தவுடன் அசுரர்கள் ஓடிச் செல்கிறார்களோ அவரே சாஸ்தா. வேதம் முதலியானவற்றினால் கட்டளையிட்டு யாவரையும் நடத்துகின்றவர் அவரே சாஸ்தா. அடுத்த சொல்லான விஸ்ருதாத்மா என்றால் வேதத்தில் விசேஷமாக உரைக்கப்பட்ட சத்தியம், ஞானம் முதலிய இலக்கணங்கள் பொருந்திய ஸ்வரூபம் உடையவர், யாவராலும் வியந்து கேட்கத்தக்க நரசிம்ம அவதார திவ்ய சரித்திரத்தை உடையவர். சத்தியம், ஞானம் முதலிய லட்சணங்களால் ஸ்ருதியில் வெகுவாய் கூறப்பட்ட ஸ்வரூபம் உடையவர். செவிக்கினிய நரசிம்ம அவதார சரித்திரம் உடையவர், வியந்து கேட்கும் சரித்திரம் உடையவன். இவ்வாறு அவனுடைய நரசிம்ம அவதார சரித்திரம் பகவத் பிரபாவம் எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் யாவரும் ஆச்சரியத்துடன் கேட்கும் சரித்திர பிரசித்தி படைத்தவன் என்பதனை என் சிங்கபிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே என்ற பாசுரத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு வியந்து கேட்கத்தக்க நரசிம்ம அவதார திருவிளையாட்டுகளை உடையவர் விஸ்ருதாத்மா.
வேதங்களின் ஆத்மா என்று அழைக்கப்படுபவர் விஸ்ருதாத்மா. எல்லா நல்லவர்களின் ஆன்மாவாக இருப்பவரிடம் சொல்லப்படுவது. வாய்மை, அறிவு என்ற குணங்களால் வேதத்தில் விகுதியாக சொல்லப்பட்டவர். அனைத்து இடங்களிலும் எப்பொழுதும் அனைவராலும் வியப்புடன் தன்னை பற்றி கூறும்படியும் கேட்கும்படியுமாக அற்புதமான லீலைகளை நரசிம்மனாக அவதரித்து செய்தான். யாருடைய திவ்ய சரித்தம் எப்பொழுதும் அனைவராலும் தேவர்களாலும் மனிதர்களாலும் ஈஸ்வரர்களாலும் கேட்கப்படுகின்றதோ என்பதனை விஷ்ணு தர்மம் அசேஷ தேவேஷ நரேஸ்வர ஈஸ்வரை என்று குறிப்பிடுவதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்த சொல்லான சுராரிஹா என்றால், சுரா என்றால் சொர்க்கத்தின் கடவுள், அரி என்றால் எதிரிகள், ஹ என்றால் அழிப்பவர், கடவுள்களின் எதிரிகளை அழிப்பவர். புலன் சார்ந்த ஆசைகள், உணர்ச்சிகள் மற்றும் அகங்காரம் ஆகிய எதிர்மறை போக்குகளை விரட்டி அழித்து பக்தன் தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொள்ள உதவுபவர் சுராஹரிஹா ஸ்ரீ நாராயணா. தேவர்களின் விரோதியான ஹிரண்யகசிபுவை அவன் மார்பை பிளந்து அழித்தவன். எனவே இந்த திருநாமம் பெற்றான், சுராரிஹா என்ற திருநாமத்தை பெற்றான். வலிமையுடன் கூடிய நகங்களின் வரிசையால் ஒளிர்கின்ற இரண்டு கைகள் மூலமாக நரசிம்மமூர்த்தி நமது சம்சார பயம் அனைத்தையும் நீக்கி நமக்கு முழுவதுமான அபயம் அளிக்கின்றான் என்பதே இதற்கான பொருளாகும். மொத்தத்தில் சுராரிஹா என்றால் தேவர்களின் பகைவர்களை அழிப்பவன், தீவினையாளர்களை வதைப்பவர், அசுரர்களை சம்ஹரிப்பவர், அவரே சுராரிஹா. இதுவே இந்த இருபத்தி இரண்டாவது ஸ்லோகத்திற்கான மிக நீண்ட விளக்கமாகும். இந்த ஸ்லோகம் தமிழ் வரிகளில் கருத்தாய் காத்திடும் கண்ணன் பக்திக்கு என்றுமே எளியோன், நிறை வீரம் உரை ஞானி தேவர் போற்றும் பராக்கிரமன். மீண்டும் இந்த ஸ்லோகம். அம்ருத்யு சர்வத்ருக் சிம்ஹ சந்தாதா சந்திமான் ஸ்திரஹ அஜோ துர்மர்ஷண சாஸ்தா விஸ்ருதாத்மா சுராரிஹா. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில். உங்களுக்காக இந்த பதிவை வழங்கியவர் அடியேன் குமுதவள்ளி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். நமஸ்காரம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.